ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்திலே 20வது வசனத்தை வாசிக்கலாமா? 50ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்திலே 20வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, நெடுநாளுக்கு பிறகு நடக்க போகிற ஒரு காரியத்தை குறித்து ஒரு பெரிய கலக்கம் அந்த இடத்துல உண்டாகிறது. யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை வந்து குழிக்குள்ளே போட்டு திரும்ப எடுத்து மீதியானுடைய கையிலே விற்று போடும்போது அங்க இருக்கிற எல்லாருடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்னா, இவனை கொன்னு போடுறதும் இவனை வித்து போடுறதும் ஒண்ணுதான். ஏன் அப்படின்னா, இவன் சொப்பனத்தை பார்த்து இது இப்படிதான் நடக்க போகுது, இது இந்த மாதிரி நடக்கும், என்ன எல்லாரும் வணங்குவாங்க, என்ன எல்லாரும் வந்து ஆராதிப்பாங்கன்னு சொல்றான். இது கண்டிப்பாக நடக்காது. இவனை மட்டும் நம்ம விற்று போட்டோம் அப்படின்னா இவன் எதிர்காலத்துல ஒன்னும் இல்லாம மாறிடுவான் அப்படின்னு யோசேப்பை விற்று போடுகிறார்கள். இப்பொழுது யோசேப்புக்கு கூட தன்னுடைய எதிர்காலத்தை நினைக்கும் போது ஒரு பெரிய கலக்கம் வருது. என் எதிர்காலத்துல என் சொப்பனம் நடக்காதோ, நான் பார்த்ததெல்லாம் மாறி போயிருமோ, எங்க அப்பா கூட இருந்தா நடந்திருக்கும், எங்க குடும்பத்துல இருந்தா நடந்திருக்கும், ஆனா நான் தான் இப்ப விற்கப்பட்டிருக்கிறேனே, நான் தான் இப்ப அடிமையா இருக்கிறேனே. ஆனால் யோசேப்பினுடைய முடிவில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற அந்த காரியம், எதிர்காலத்தை குறித்து எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று நினைக்கிறீர்களோ, கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், அது தீமையாய் அல்ல நன்மையாய் முடிய போகிறது. அந்த காரியத்தை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ண போகிறார். அந்த பிரச்சனையை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ண போகிறார். அந்த சோதனை முடிவிலே உங்களுக்கு நன்மையாய் முடியும். நீங்கள் அப்பொழுது யோசேப்பை போல சொல்லுவீர்கள், கர்த்தரோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். ஆமென் சொல்லுங்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். எல்லாருடைய எண்ணத்திலையும் அது தீமை என்கிறது அவர்களுடைய எண்ணத்திலே எழுதப்பட்டிருக்கலாம். கண்டிப்பாக அது தீமையாத்தான் முடியும், அதுல நன்மையாய் முடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் உன் வாழ்க்கையில இது ஒரு கரப்பட்டது கரப்பட்டதா, அது ஒன்றும் பண்ண முடியாது.
இதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், இதனுடைய சோதனை நீ வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் உங்களை பார்த்து சொல்லலாம். பிரதர், இது உங்களுக்கு நன்மைக்காக வரல பிரதர், இது உங்களுக்கு தீமைக்காக இந்த காரியம் நடந்திருக்குது. என்ன ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியல, கர்த்தர் ஏன் கைவிட்டாருன்னு தெரியல. இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்குமானால் என் கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் தீமையாய் நடக்கும் என்று நினைக்கிற அத்தனை காரியத்தையும் யோசேப்புக்கு நன்மையாய் மாற்றுகிற தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் இன்றும் இந்த ஆலயத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய பக்கத்திலே கர்த்தர் இருந்து வாக்கு கொடுக்கிறார், இல்லை, அதை நன்மையாய் நான் மாற பண்ணுவேன். கரங்களை தட்டி ஆமோதிக்கிறவர்கள் கர்த்தர் அந்த தீமைகளை நன்மையாய், நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற அந்த காரியம் நன்மையாய் முடியும். நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற அந்த காரியம் நிச்சயமாகவே நன்மையாகவே முடியும். ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். கையை உயர்த்தி இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இது நன்மையாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நன்மையாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம். அறிக்கை செய்ய செய்ய நிறைய பேருக்கு நடக்குது. அந்த வியாதி நன்மையாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த பண நெருக்கம் நன்மையாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த அவமானம் நன்மையாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, நன்மையாய் முடிய போகிறதற்காக ஸ்தோத்திரம். சாத்தான் ஒருவேளை தீமையாய் முடியும் என்று நினைத்தாலும் கர்த்தர் அதை நன்மையாய் முடிய பண்ண போகிறதற்காய் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நன்மையாய் முடிய பண்ண போகிறதற்காய் ஸ்தோத்திரம். சோ கர்த்தருடைய இரண்டாவது வார்த்தை கடந்து வருகிறது. நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களுடைய இருதயம் எதிர்காலத்தை நினைத்து இது எப்படி தீமையாய் நடக்குமோ என்று நினைக்க வேண்டாம். கர்த்தர் என்ன செய்வாராமா? அதை நன்மையாய் முடிய பண்ணுவார். ஹல்லேலூயா. பெங்களூர்ல ஒரு நல்ல ஊழியக்காரர் இருக்கிறார். அவருடைய திருச்சபையில இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அந்த திருச்சபைக்கு வருகிறார்கள். அவருடைய தாய் கர்ப்பம் தரித்திருக்கும் போது சுகர் வியாதியினாலே ரொம்ப தாக்கப்பட்டார்கள். அவர்கள் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது அவர்களுக்கு இருந்த அந்த சுகர் வியாதி அந்த குழந்தைக்கும் வந்துருச்சு. இந்த சுகர் வியாதினால நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த சின்ன வயசுலயே அந்த குழந்தைக்கு சுகரை டெஸ்ட் பண்ணா 300 400 அந்த மாதிரி ரொம்ப ஹெவியா இருக்குமாமா. ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, குழந்தையினுடைய 10வது வயதுல அந்த குழந்தை வந்து இன்சுலின் போட்டு தான் அது வாழணுன்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு. அப்போ அவன் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊசி நிறைய இடங்கள்ல குத்தி அவனுக்கு அது சேராம நிறைய இடங்கள்ல புண்ணு புண்ணா இருக்குமாமா. கையில, இந்த கையில ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, இந்த கையில ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, பின்னம் தொடை ரெண்டும் முடிஞ்சிருச்சு. ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுறதற்கு இடமே இல்லாம காலில் போடணுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்களாம்.
அப்போ அந்த தாய் ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நினைச்சு சொல்லுவாங்களாமா, ஐயோ உன் எதிர்காலம் எப்படி அமைய போதோ தெரியலையேப்பா, இந்த வயசுலேயே நீ இந்த வியாதியை சுமக்கிறியே, நீ எப்படி வாழ போற, நீ எப்படி இருக்க போற, நீ எப்படி இந்த உலகத்துல வந்து எல்லாரும் மாதிரி நீ இருக்க முடியும், கஷ்டம், ரொம்ப கஷ்டம் அவங்க உனக்கு இந்த வயசுலேயே அப்படின்னு. இன்றைக்கு அவருக்கு கிட்டத்தட்ட 50 வயதை அவர் நெருங்க போகிறார். ஆனா இந்த 50 வயது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வியாதி அவரை ஒன்றுமே பண்ணலைங்க, எதுவுமே செய்யலைங்க. அவர் பலிபீடத்துல மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்ணும்போது என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த வியாதி தான் நிறைய பேருடைய காயத்தை ஆற்றுது, இந்த வியாதி தான் நிறைய பேருக்கு செய்தியை கொண்டு போகுது, இந்த வியாதி தான் இத்தனை ஜனங்களை ஒப்புரவாக்கி வைக்கிறது, இந்த வியாதி எனக்கு தீமைக்கு அல்ல, கர்த்தர் எனக்கு நன்மையாகவே மாற்றினார், இந்த வியாதிக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் நம்புறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளை, எதிர்காலத்தை நினைத்து உங்கள் இருதயம் கலங்கவே வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கலங்க வேண்டாம். இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பாய் தீமையாய் தெரிகிறது, வெகு சீக்கிரத்திலே நன்மையாக மாற போகிறது. ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு தீமையாய் தான் இருக்கும், இன்றைக்கு தீமையாய் தான் பார்ப்போம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நன்மையாய் மாறுவேன், மாற்ற பண்ணுவேன். ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போதும், ஒரு நிமிஷம் போதும். தீமைகளை நன்மையாய் மாற்றுவதற்கு கர்த்தர் ஒரு நொடி போதும். அப்படியே நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கும் போது உங்களுடைய இருதயம் அழுது கொண்டே இருக்கிறது. பாஸ்டர், இந்த வார்த்தை யாருக்காகவும் இல்லை, எனக்காக தான் பாஸ்டர் இந்த வார்த்தை பேசப்படுது. நான் எதிர்காலத்தை குறித்து ரொம்ப பயமா நான் வந்திருக்கிறேன் பாஸ்டர். இன்னைக்கே இப்படி இருக்கும், நான் நாளைக்கு எப்படி? இன்னைக்கே நான் இப்படி இருப்பேன், நான் நாளைக்கு எப்படி? என் பிள்ளையை குறித்து நான் பயப்படுறேன். இன்னைக்கே இவன் இப்படி இருப்பான், நான் நாளைக்கு நான் என்ன ஆக போறான்? இவன் எதிர்காலம் என்ன ஆக போகுது? இல்லை, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே, அப்பா, இந்த செய்தியினுடைய இடையில நான் ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட அம்மாவுடைய இருதயம், அப்படிப்பட்ட ஐயாவுடைய இருதயம், அப்படிப்பட்ட தம்பி தங்கச்சியினுடைய இருதயம் இப்ப ஸ்திரப்படுத்தப்பட்டு வெகு சீக்கிரத்துல உங்க வருகை தாமதிக்கும்னா இதே போல இந்த ஆலயத்துல வந்து என் பிள்ளை சாட்சி சொல்லணும், அன்னைக்கு தீமை நடந்துருமோன்னு நினைச்சேன், ஆனா கர்த்தர் அந்த தீமை எல்லாவற்றையும் நன்மையாய் நன்மையாய் முடிய பண்ணினார் என்று என் பிள்ளை சாட்சி சொல்லுகிற அந்த நாள் சீக்கிரமாய் வரப்போகிறதற்கா இந்த வார்த்தை உண்மையானது என்று நான் நம்புகிறேன். இது உங்க வார்த்தை என்று நம்புகிறேன். அந்த தீமை என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் வைக்கப்பட்டிருக்கிற அந்த தீமை நன்மையாய் முடியட்டும், நன்மையாய் முடியட்டும். ஹல்லேலூயா. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே, அதிகாரம் ஹalleluya. ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம். கரங்களை மேல தட்டி சொல்லுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதி, சாத்தானை மீதி தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதி தேசத்தை சுதந்திர. என் இயேசு, என் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் கலை. ஓ நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. கண்ணீரை துடைப்பவர், நம் கண்ணீரை துடைப்பவர். கதவண்டை நிற்கின்றார், இதய கதவண்டை. இப்ப கரங்களை தட்டி சொல்லுவோம். ஒன்று சேர்ந்து.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
எஸ், பாடும்போது அந்த தீமை நன்மையாய். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை தேசத்தை.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஒன்று சேர்ந்து நாம் துதி, சாத்தானை தேசத்தை சுதந்தரிப்போம்.
மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஹalleluya.